பட்ஜெட் நூற்று பதினான்கு மேலதிக வாக்குகளால் சபையில் நிறைவேற்றம், ஆதரவாக நூற்று ஐம்பத்தொன்பது, எதிராக நாற்பத்தைந்து வாக்குகள் என்பது வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு நூற்று பதினான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இந்த கன்னி வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி சமர்ப்பித்திருந்தார் என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய விடயம். எனவே இந்த பட்ஜெட் தொடர்பான விவாதங்கள் கடந்த பல வாரங்களாக இடம்பெற்ற நிலையில்தான் நேற்று தினம் அது தொடர்பான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. எனவே இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசின் வருமானமாக நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு பில்லியன் ரூபாவும் செலவினமாக ஏழாயிரத்து நூற்று தொண்ணூறு பில்லியன் ரூபாவும் துண்டு விழும் தொகையாக இரண்டாயிரத்து இருநூறு பில்லியன் ரூபாவும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எனவே இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி பதினெட்டு தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரையிலான ஏழு நாட்கள் இடம்பெற்று இருபத்தைந்தாம் தேதி வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தாறு வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் நூற்று ஒன்பது மேலதிக வாக்குகளினால் இந்த வரவு செலவு திட்டம் இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை வாதத்திற்கு பத்தொன்பது நாட்கள் ஒதுக்கப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரை வெள்ளிக்கிழமை வரையில் விவாதம் இடம்பெற்ற நிலையில் நேற்று மாலை ஏழு நாற்பது மணியளவில் விவாதம் முடிவுக்கு வந்தது. விவாதத்தின் முடிவில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக்க வாக்கெடுப்பை கோரினார். இதனையடுத்து இடம்பெற்ற வாக்கெடுப்பிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாம் வாசிப்பு நூற்று பதினான்கு மேலதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக அரசோடு இணைந்து எதிர்த்தரப்பிலுள்ள தொழிலாளர் கட்சியை சேர்ந்த காதர் மஸ்தான் வாக்களித்த நிலையில் எதிராக சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, ஜீவன் தொண்டமான் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி, நாமல் ராஜபக்ஷ பிரதிநிதித்துவப்படுத்தும் பொதுஜன பெரமுன, ரவி கருணாநாயக்க பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய ஜனநாயக முன்னணி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பிரதிநிதித்துவப்படுத்தும் tamil தேசிய மக்கள் முன்னணி, அர்ச்சுனா எம்பி தலைமையிலான சுயேட்சை குழு பதினேழு ஆகிய கட்சிகள் வாக்களித்தன. இந்த வாக்களிப்பில் இலங்கை தமிழரசு கட்சி பங்கேற்கவில்லை. அத்தோடு இருபது எம்பிக்களும் பங்கேற்கவில்லை என்பதும் முக்கியமான தகவலாக இருப்பது காலம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய கன்னி பட்ஜெட் பாராளுமன்றத்தில் ஏகமனதாக, அதாவது நூற்று பதினான்கு மேலதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் இடம்பெடுத்திருப்பதை காணும். பட்ஜெட்டில் பல முன்மொழிவுகள் காணப்படுகின்றன. மக்களுக்கான பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனை, மக்களுக்கான தேவை ஆகிய இரண்டையும் சீர்படுத்தும் வகையிலான, அல்லது இரண்டையும் சமாளிக்கும் வகையிலான ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த பட்ஜெட்டினுடைய அமுல்படுத்தல்கள் தொடர்பில் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.